50 ஆண்டுகளான ஆட்சியில் மக்களை 3000 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு நடுத்தல் நிறுத்துது யாரு? புரியுங்களா? சாதி ஒழிப்பு, நீங்களே சாதி ஒழிப்பதற்கு வரையறை ஏதாவது வச்சிருக்கீங்களா? லஞ்ச லாவண்யங்களை சரி,
இல்ல, இது நாங்க மட்டுமே முன்னெடுத்து பண்ண முடியாது, மக்களும் திருந்தணும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க இல்லையா மதுரையில.
அதாவது சட்டத்தின், அதாவது பெரியார் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய கட்சியினுடைய பிதாமகன் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, திருப்பி திருப்பி அவரே காரணம் காட்டுன்னு சொன்னாங்க. ஏன்னா திராவிட மாடல் அரசு இப்ப தமிழர் திருநாளை திராவிட பொங்கலா வைக்க சொல்றாங்க.
1500 கோடி இந்த இதில் உரிமை தொகையில் போயிட்டு இருக்கு. கடன் வாங்கி நம்ம உரிமை தொகையை நம்ம முதலமைச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
இல்ல, திமுக இதுக்கும் ஒரு விஷயம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு மாநில அரசும் இவ்வளோ வரைக்கும் கடன் வாங்கலான்னு ஒரு இது இருக்கு, அதுக்குள்ளதான் நாங்க கடன் வாங்கியிருக்கோமே தவிர்த்து.
நம்பர் 1 மாநிலம், கடன் வாங்குறதுல நம்பர் 1 மாநிலம். அவர் ஒரு 10,000 பேர்ட்ட நீ பணம் வசூல் பண்ணியிருக்க. இப்படி ஒவ்வொரு துறையிலையும் நீ ஊழல் பண்ணியிருக்க. 4 லட்சம் கோடி இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டு இந்த 4 வருஷத்துல செய்த ஊழல் 4 லட்சம் கோடி.
இதெல்லாம் இந்த வரலாற்றை பார்க்கும்போது இந்த இடம், இந்த இந்த தேசம், தமிழ் தேசம், தமிழ்நாடு எப்படியாப்பட்ட இயற்கை வளங்களை கொண்டிருக்கிறது. மலையில சுரண்டி சாப்பிட்டு நடுவில் ஒரு ரவுண்டு வட்டத்தை போட்டு வைக்கிறாங்க பரதேசி நாய்.
ஆட்சியாளர் அடுத்து வர்ற ஆட்சியாளர் அதை கம்மி பண்ணோம். இப்போ நீங்க லேப்டாப்னு சொன்னீங்க, இந்த லேப்டாப்னால ஒரு பெரிய புரட்சி நடந்திருக்கு.
சார், இப்ப இவர் வந்து பேசிட்டு இருக்கும் போது சொன்னாரு, நாம் தமிழர் கட்சி வந்து அதிமுகவுடன் இணைஞ்சு திமுகவை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் குறிப்பிட்டிருந்தாரு, அவங்களுடைய தமிழ் தேசியம் எங்களோட திராவிடமும் கொஞ்சம் ஒத்து போகும் அப்படின்னு பேசியிருந்தாரு. இதை பத்தி உங்களோட கருத்து சார்?
அது ஆரம்பத்துலேருந்து வரேன். இப்போ தோழர் என்ன சொன்னார் கேட்டீங்கன்னா, சமூக நீதி சம்மந்தமான 69% இடஒதுக்கீட்டு சம்மந்தமாக சொன்னாப்புல. அது உண்மையிலே வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அரசியலமைப்பு சட்டம் வந்து 9வது அட்டவணைப்படி 1994 அம்மையார் ஜெயலலிதா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சரத்துக்களை உள்ளே சேர்க்குறாங்க. எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு 69% இடஒதுக்கீட்டை வந்து இங்கே அமல்படுத்துகிறாங்க. எடப்பாடியார் 2017 ஒன்று பண்ணார். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த 20% இடஒதுக்கீட்டில், அந்த வன்னியர் இடஒதுக்கீட்டில் உள்ஒதுக்கீடு வந்து ஒரு 10.5% இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏற்கனவே திருத்தப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தில் 1994 சேர்க்கப்பட்ட அந்த சரத்துகளில் பிற்படுத்தப்பட்ட நல ஆணையத்திலிருந்து ஒரு அறிக்கையை பெற்று மாநிலத்தினுடைய இடஒதுக்கீட்டை மறுசீரமைப்பு செய்யலாம். யார்? சிஎம் நினச்சா. புரியுதுங்களா? அப்போ இவங்க என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, திருப்பி வந்து அந்த எடப்பாடியாரோட ஆட்சி போயிடுது. புதுசாக 21ல் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் வராங்க. 10.5% வன்னியருக்கான உள் ஒதுக்கீட்டை வந்து ஐயா ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தொடர்ந்து கோரிக்கை எழுப்புறாங்க. இவங்க என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொன்ன அந்த சட்ட திருத்தத்தின்படி பிற்படுத்தப்பட்ட நல ஆணையத்திலிருந்து ஒரு அறிக்கையை பெற்று அந்த உள் ஒதுக்கீட்டை வழங்கலாம். புரியுங்களா? உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. 31/3/2022 உச்சநீதிமன்றம் இதுக்கு ஒரு தடை விதிக்குது. என்ன சொல்லி தடை விதிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அம்பாசங்கர் கமிஷன், தணிகாச்சலம் கமிஷன், இன்னொரு கமிஷன் இருக்குது, அவங்க ஜனார்த்தனன் கமிஷன். இந்த 3 பேருடைய கமிஷனை நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? அதுபோல் 7 கேள்விகளை கேட்டு 6 கேள்விக்கு திருப்தி அடைஞ்சு ஒரு கேள்வி மட்டும் பெண்டிங் வைக்குது. என்ன கேட்டிங்கன்னா, சரியான தரவுகளோடு குடிவாரி கணக்கெடுப்புகளோடு நீங்கள் 10.5% இடஒதுக்கீட்டை வழங்கலாம்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போ இங்கே இருக்கிற 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்யணும்? அங்கே பாராளுமன்றத்தில் போய் 1-2 பேராவது போய் என்ன பண்ணணும்னா, ஐயா எம்பிசி பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரில் எத்தனை பேர் தமிழ்நாட்டில் இடம் பெற்றிருக்காங்க, எத்தனை சதவீதம் இருக்காங்கன்றது ஒரு கேள்வியை கேட்கணும். புரியுதுங்களா? கடைசியில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, 27/1/2025 மத்திய அரசு மாநில தமிழ்நாட்டு அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுது. பிற்படுத்தப்பட்ட நல ஆணையத்தினுடைய தலைவர் எழுதுறார், சிஎம்க்கு எழுதுறாரு. என்ன கடிதம்னா, எம்பிசி தரவுகள், தமிழ்நாட்டில் இருக்கிற எம்பிசி தரவுகள் எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை. எப்போ 30 மாதம் கழிச்சு எழுதுறாங்க. அப்போ 30 மாசமா இவங்க எந்த ஆணையம் பிடிங்கிட்டு இருந்தாங்கன்னு நான் கேட்குறேன். ஒரு மனுஷன் ஒரு நல்ல வேலையை செய்துட்டு போறார். ஒன்று, பிற்படுத்தப்பட்ட நல ஆணையத்திலிருந்து ஒரு அறிக்கை வாங்கி நீ இடஒதுக்கீட்டை மறுசீரமைச்சிருக்கணும். இல்லை பாராளுமன்றத்தில் 1-2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் போய் இது போன்ற ஒரு அறிக்கைகளை வந்து நீதிமன்ற உத்தரவு போட்டிருக்கு, உங்கள்கிட்ட ஏதாவது கணக்கெடுப்பு புள்ளி விவரங்கள் இருக்கான்னு கேள்வி கேட்டிருக்கணும். உடனடியாக நமக்கு ஒரு ரூட்டு கிடைச்சிருக்கும். இப்போ அவங்களே ஒரு பதிலை எழுதுறாங்க, தரவுகள் இல்லை அப்படின்னு கேட்டோம். தெலுங்கானாவில் குடிவாரி கணக்கெடுப்பு கர்நாடகா பீகாரில் எடுக்கிறாங்க. அடிப்படையில் புள்ளியியல் துறைன்னு ஒன்று இருக்குது தமிழ்நாட்டில். அந்த துறையினுடைய அதிகாரத்தினூடாக உள்ளே இருக்கிற மக்கள் எத்தனை பேர் என்னென்ன குடிகள் இருக்கலாம் எடுக்கலாம். ஸோ அதை எடுக்க ஸ்டாலின் அரசு மறுத்தது. 10.5% இடஒதுக்கீடு வஞ்சகத்தால் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. ஒன்று, இது வந்து அதிமுகவோட செயல்பாடுகள். அடுத்தது இன்னொன்று சொன்னாங்க, கல்வியில் வந்து இலவசம் சொன்னாங்க இல்லையா? நான் என்ன கேட்குறேன்னு கேட்டீங்கன்னா, கருப்பு சிவப்பு கொடி இருக்கு இல்லையா, இந்த திமுகவுடைய திமுக ஆரம்பிச்சு 1949 செப்டம்பர் 17 ஆரம்பிச்சாங்களே, கொள்கை வரையறைகள் பயிர். கருப்பு என்பது வந்து மக்களின் இழிநிலையை குறிக்கிறது. அதில் இருக்கிற சிவப்பு வந்து அதனூடாக புரட்சியை குறிக்கிறது. இழிநிலையிலிருந்து மக்களை புரட்சியின் ஊடாக சமதளத்துக்கு கொண்டு வர, அதானே இவங்க புடுங்கின புடுங்க. 50 ஆண்டுகளான ஆட்சியில் மக்களை 3000 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு நடுத்தல் நிறுத்துது யாரு? புரியுங்களா? சாதி ஒழிப்பு, நீங்களே சாதி ஒழிப்பதற்கு வரையறை ஏதாவது வச்சிருக்கீங்களா? இதுதாங்க வரையறை. ஐயா ஈவே ராமசாமி என்ன தர சொல்கிறாங்கல்ல, ஹார்பர் ரிஸ்லேன்னு சொல்லிட்டு 1911 கணக்கெடுப்பு அதிகாரி, பிரிட்டிஷ் அதிகாரி என்ன சொல்றாரு கேட்டா, ஆதி குடிக்கும் வந்த ஆரியருக்கும் ஏற்பட்ட கலப்பு தான் சாதின்ட்டு போயிட்டார். ஈவேர் என்ன தெரியுமா சொல்றாரு, ஆரியனுக்கும் சூத்திரனுக்கும் ஏற்படுகிற அந்த திருமண பந்தத்தின் ஊடாக பிறக்கிற குழந்தைகள் தான் சாதி ஒழிப்பதற்கான அடிகோல்றார். ஆரியனும் சூத்திரனும் கலப்பு திருமணம் பண்ணிக்கங்க, சூத்திரனுக்குள்ளே கலப்பு திருமணம் பண்ணால் அந்த கலப்பு திருமணம் செல்லாது, அது சாதியை ஒழிக்காதுன்றாரு. பிரிட்டிஷ்காரன் என்ன சொல்றான் 1911ல, ஆரியனுக்கும் வந்து இங்கே இருக்கிற பூர்வகுடிக்கும் ஏற்பட்டது தான் சாதின்றான். இப்போ அதே சாதியை மறு கட்டமைப்பு உருவாக்க சொல்லுது பெரியாருடைய சிந்தனைகள். அப்படி இருக்கட்டும், சாதி ஒழிப்பு அந்த கோணத்தில் இருக்குது. சாராயத்தை கொடுத்து மக்களை கொல்றீங்க. 1920லேருந்து 20 ஒவ்வொரு 3 ஆண்டுகளும் திராவிட இது நீதி கட்சி ஆட்சி இருக்கும். இப்போ 5 ஆண்டு இருக்கு இல்லையா, 1920லேருந்து நீதி கட்சி ஆட்சி தொடங்கும் இல்லையா, 1920லேருந்து 37 வரைக்கும் 3 ஆண்டு தான் அப்போ ஆட்சி. அந்த முதல் 3 ஆண்டுகளுடைய வரைவு திட்டத்தில் இவங்க நீதி கட்சியினுடைய அந்த சாதனை பட்டியலில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, குடிகாரர்களை நெறிப்படுத்துவதற்காக ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எப்போ? 1920. 2020 25ல என்ன சொல்றாரு? அப்பா என்ன சொல்றாரு?
இப்போ
குடிக்காதீங்களாப்பா, உடம்புக்கு எடுத்து. அப்போ 100 ஆண்டுல என்ன கிழிக்கிறீங்க? அப்போ சம்பாதிக்கிற காசு ஒயின்ஷாப் போனால் வறுமையில இலவசத்துக்காக நாம் கீழே நிற்க வேண்டிய சூழல் தான் வரும் இல்லையா? அப்போ இந்த சிக்கல் இருக்குது. அப்போ அடிப்படையில் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், அடிப்படையில் பொருளாதார கட்டமைப்பை நீங்கள் சீர் செய்யாது, லஞ்ச லாவண்யங்களை சரிப்படுத்தாது.
இல்ல, இது நாங்க மட்டுமே முன்னெடுத்து பண்ண முடியாது, மக்களும் திருந்தணும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க இல்லையா மதுரையில.
அதாவது சட்டத்தின், அதாவது பெரியார் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய கட்சியினுடைய பிதாமகன் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, திருப்பி திருப்பி அவரே காரணம் காட்டுன்னு சொன்னாங்க. ஏன்னா திராவிட மாடல் அரசு இப்ப தமிழர் திருநாள திராவிட பொங்கலை வைக்க சொல்றாங்க, ரைட்டுங்களா? அதுல இருந்து தான் உயிர்ப்பிக்குது. நான் என்ன சொல்றேன் கேட்டீங்கன்னா, அரசியல் சீர்திருத்தன் ஊடாகத்தான் சமூக சீர்திருத்தம் அமையுன்றார் யார்? ஐயா வேற. நீங்க அரசியல்ல என்ன சீர்திருத்தம் செய்றீங்க? லஞ்ச லாவணே வேணான்னு சொல்றீங்க. 500 505 வாக்குறுதி கொடுக்குறீங்க 2021 தேர்தல் வாக்குறுதி. அதில் என்ன சொல்றாங்கன்னா, சேவை பெறும் உரிமை சட்டம் நான் நிறைவேற்றுவோம்னு சொல்கிறேன். பிற மாநிலம் இருக்குங்க. அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு தாசில்தார்ட்ட ஒரு பட்டா கேட்டு விண்ணப்பிக்கிறேன்னா அவன் 15 நாளில் கொடுக்கணும், இல்லைன்னா காரணத்தை சொல்லணும். இதான் ரூட் அது. அப்போது சேவை பெறும் உரிமை சட்டத்தை நீ கொண்டு வந்திருந்தா அவனுக்கு அபராதம் விழும். அப்படி இல்லைன்னா அவன் காரணத்தை பொதுமக்கள் தெரிஞ்சு கொள்வான். இப்போ அவன் சொல்கிறதான், அரசு அதிகாரி சொல்கிறதான் சட்டம். நான் போய் எதுவுமே கேட்க முடியாது. என்கிட்ட கையூட்டு கொடுப்பதற்கான காசு இல்லைன்னா அவன் என்னைக்கு எனக்கு சேவை செய்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணி அவனை காத்திருக்கணும். அப்போ லஞ்சத்தை ஒழிக்கின்ற அரசு நினைக்கின்ற அரசு இந்த சட்டத்தை நிறைவேற்றணுமா இல்லையா? திருமாவளவன் அண்ணன் சொல்றாரு, கொடுக்கிற வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற சட்டம் இல்லை அல்லது அவசியம் இல்லை. யாரு அண்ணன் மேல பெருமதிப்பு வச்சிருக்கிறார் சொல்றாரு. யாரு? ஐயா மு க ஸ்டாலினுக்கு ஆதரவாக பேசுறாரு. புரியுதுங்களா? இவங்க இடைநிலை ஆசிரியர் இப்ப என்ன சம வேலை சம ஊதியம் கேட்குறாங்க. ஏடா ப்ரைவேட்ல ஒரு செக்டார் சேலரி, கவர்மெண்ட் ஒரு செக்டார் சேலரி இருக்குங்களே, அதே வேலை தான் நாங்களும் செய்கிறோம், எனக்கு அதே ஊதியம் கொடுன்னு சொல்லி இன்னும் 15 நாளாக அதான் உள்ள வெளியில் பேப்பர் பார்த்துட்டு இருந்தேன். 15 நாளாக இன்னைக்கு வந்து அந்த போராட்டம் தொடர்ந்துட்டு இருக்கு. ஆக சம வேலை சம ஊதியத்திற்கு இடைநிலை ஆசிரியருக்கு ஊதியம் கொடுக்கும்ல, ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் 2 கோடி 10 லட்சம் ரேஷன் அட்டைக்கு 3000 பணத்தை கொடுக்குற. நீங்க வேணா பாருங்க, அடுத்த ஆட்சி எடப்பாடியார வந்தாலும் கூட
இல்ல, ஆல்ரெடி ஆசிரியர்களுக்கு நாங்க அதிக அளவுல தான் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கோம், இன்னும் வேணும் வேணும்னு கேட்கும் பொழுது நாங்க மற்ற மக்கள் என்ன ஆகுறது அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க.
நான் என்ன கேட்குறேன், அவங்க வேணும்னு கேட்டதா இருக்கட்டும், நீ கொடுக்குற வாக்குறுதி தானே சார் நிறைவேற்ற சொல்றாங்க.
நான் சொல்றது புரியுதுங்களா?
இல்லை, அதாவது குடிக்கிறது இந்த இலவசங்கிறது மக்கள்கிட்ட அவேர்னஸ் வர வரைக்கும், மக்கள்கிட்ட புரட்சி ஏற்பட தடுக்கவே முடியாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 1500 கோடி இந்த இதில் உரிமை தொகையில் போயிட்டுருக்கு. கடன் வாங்கி நம்ம உரிமை தொகையை நம்ம முதலமைச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த 3000 கூட கடன் வாங்கி தான் கிட்டத்தட்ட இப்போ இந்த பொங்கலுக்காக பொங்கலை ஒட்டி 51,000 கோடி ஏதோ கடன் வாங்கியிருக்காங்க. பொங்கல் நலத்திட்டங்கள்லாம் இப்போ ஒரு கடன் இப்போ 9 லட்சத்தி சம்திங் தோழர் சொன்னார். இப்போ 10 லட்சத்துக்கு மேலே ஆயிருக்கும். இந்த மாதிரி கடன் வாங்கி உரிமை தொகையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. கடன் வாங்கி இந்த அரசு பொங்கல் தொகையை கொடுத்துக்கிட்டு இருக்கு.
இல்ல, திமுக இதுக்கும் ஒரு விஷயம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு மாநில அரசும் இவ்வளோ வரைக்கும் கடன் வாங்கலாம்னு ஒரு இது இருக்கு, அதுக்குள்ளதான் நாங்க கடன் வாங்கியிருக்கோமே தவிர்த்து,
நம்பர் 1 மாநிலம், கடன் வாங்குறதுல நம்பர் 1 மாநிலம். இதை ஏன் நான் சொல்றேன்னா, இவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டின் மீது இல்லை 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 தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் மீதோ மக்கள் மீதோ இவங்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது.
ஆனா பொருளாதாரத்திலேயே உயர்ந்த மாநிலம் தமிழகம் முதலிடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்களே.
இந்த நாடு எப்படி போனாங்க, நாசமாக போனாங்க.
பொருளாதாரத்துல உயர்ந்த
அவங்க இந்த மண்ணின் மீது காதல் கொள்ளணும். இந்த மண்ணில் பிறந்திருக்கணும் வாரிசு. இப்போ இவருக்கோ எனக்கோ இந்த மண்ணின் மீது நாங்கள்லாம் இந்த பூர்வீக குடிகள். இப்போ எங்களுக்கு ஆதங்கம் வருது, இந்த தமிழ்நாடு போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள்கிட்ட புரட்சி வர வரைக்கும் இலவசங்களை வந்து வேணாங்கிறது மக்கள் திருப்பி கொடுக்குற வரைக்கும் இலவசங்கள் கொடுத்து தான் ஆகணும். அதற்கான தேவை இருக்கோ இல்லையா. ஆனால் இன்னமும் ஒரு செட் ஆஃப் பீப்புள், இன்னமும் ஒரு 10%, 20%, 30% இன்னமும் சத்துணவு சாப்பிட்ற மக்களாக தான் இருக்காங்க. இன்னமும் இலவசத்தை வாங்கி குடும்பம் நடத்தக்கூடிய மக்களாக தான் இருக்காங்க. இப்போ நீங்கள் சென்னை போன்ற பெருநகரங்களில் வேணால் வந்து ரேஷன் அரிசியை சாப்பிட்றதில்ல. ஆனால் கிராமங்களில், ரிமோட் கிராமங்களில் இன்னமும் ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்ற குடும்பங்கள் எத்தனையோ குடும்பங்கள் இருக்குது. இன்னமும் அந்த ரேஷன் வாங்குற பொருளை வச்சு தான் அவங்க குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி சூழல் இருக்குது தமிழ்நாட்டில் இன்னமும். அப்போ நம்ம முழுமையான பொருளாதார வெற்றியை பெற்றால் மட்டும்தான் இந்த இலவசங்களை தவிர்க்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால், இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் இன்ஜினியர் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் அரசு வேலை இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் வந்து ஒரு பெரிய நம்ம வந்து ஒரு ஒரு மற்ற மாநிலங்களுக்கு கம்பேர் பண்ணி நம்ம ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தில் உயர்ந்து நம்ம ஒரு ஒரு நிலையை அடைஞ்சிருக்கோம். இதற்கெல்லாம் காரணம் அன்னைக்கு எம்ஜிஆர் ஏற்படுத்திய புரட்சி, காமராஜர் ஏற்படுத்திய மதிய உணவு புரட்சி, புரட்சி தலைவி அம்மா ஏற்படுத்திய புரட்சி, எடப்பாடியார் கொண்டு வந்த கல்வி புரட்சி, இவங்கெல்லாம் ஏற்படுத்துனது தான் இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய கல்வி புரட்சி ஏற்பட்டிருக்கு. நீங்கள் கல்வி இல்லைன்னா எதுவுமே சொல்ல முடியும். இன்றைக்கி நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்னா வெள்ளை சட்டை போட்டு கல்வி தான் காரணம். இல்லைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வந்து ஆடையோ மாடையோ மேய்ச்சிக்கிட்டு இருப்போம். அவர் எங்கேயோ ஒரு இடத்துல, இது காரணம் கல்வி. அந்த கல்விக்கு கதாநாயகர்கள் இவர்கள் தான். அப்போ அந்த கல்விக்கு கதாநாயகர்கள் செஞ்ச வேலை என்ன? சாப்பாடு போடுறது. அந்த சாப்பாட்டால தான் நிறைய பேர் படிக்கவே வந்தா. இதை நம்ம ஒத்துக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு வரைக்கும் மக்கள்கிட்ட வந்து அந்த இலவசம்ங்கிறது தொடர்ந்துகிட்டு இருக்கு. மக்கள்கிட்ட புரட்சி வராத வரைக்கும், மக்கள் வந்து கிளர்ந்து எழாத வரைக்கும் இந்த இலவசம் கொடுக்க வேண்டிய சூழல் தான் இருக்கும். அதற்கு நாம் தமிழர் கட்சி ஆமா ஆமா, வேற வழியே இல்லை.
மக்கள் இருக்கிறாங்க, நீங்க குடுக்குறீங்க அப்படின்னு சொல்றீங்க.
இப்போ வந்து திமுகவுக்கு இந்த இலவசம் கொடுத்தனால ஓட்டு போடுறாங்களா இல்லைலாம் சொல்ல முடியாது. அவங்க அவர் கொடுத்தார்ல, நீ கொடு, நீ வந்து நல்லவனா, உனக்கு என்ன வேலை, போய் மண்ணையும் மலையும் கொள்ளையடிக்கிற, டாஸ்மார்க்கில் 50,000 கோடி கொள்ளையடிச்சிருக்க, ஊரக வளர்ச்சியில் 64,000 கோடி கொள்ளையடிச்சிருக்க, நகராட்சி துறையில் 50,000 கோடி கொள்ளையடிச்சிருக்க, ஒரு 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 10,000 பேர்ட்ட நீ பணம் வசூல் பண்ணியிருக்க. இப்படி ஒவ்வொரு துறையிலையும் நீ ஊழல் பண்ணியிருக்க. 4 லட்சம் கோடி இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டு இந்த 4 வருஷத்தில் செய்த ஊழல் 4 லட்சம் கோடி கொண்டு கவர்னரை பார்த்து எங்கள் எடப்பாடி வந்து கொடுத்துருக்காரு. இப்படி நீ கொள்ளையடிக்கிற அரசு தானே, நீ எங்களுக்கு கொடு, நீ மட்டும் அடிச்சுட்டு நீ உன் குடும்பம் வாழ்றதுக்கு பணம் கவர்மெண்ட் பணம் தானே. உள்ள சைக்காலஜிக்கலாக மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. என்னைக்கு இதெல்லாம் தீருதோ ஒரு ஒரு தூய்மையான நேர்மையான அரசு வந்து வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தலைமை ஏற்கணும். அதற்கு வந்து எங்கள் எடப்பாடியார் இந்த மண்ணினுடைய மைந்தர். அவர் வந்து தமிழை தாய்மொழியாக கொண்டவர், பூர்வீக குடி, இங்கேயே வாழ்ந்தவர். கேட்காமலேயே மரியாதைக்குரிய நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேட்டுக்கொண்டதற்கு அவரே பல முறை சொல்லியிருக்காரு. தைப்பூசத்துக்கு வந்து விடுமுறை விட்டவர். இப்படி எண்ணற்ற திட்டங்களை தமிழ்நாட்டு மக்கள் மீதும் இந்த மண்ணின் மீதும் காதல் கொண்டவர். இப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வந்தா நீங்க சொல்றதெல்லாம் நடக்கும். கண்டிப்பா வந்து நாங்களும் இலவச தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஆனால் அதை உடனே செய்ய முடியாது. இப்ப டாஸ்மார்க்குங்கிற ஒரு பெரிய நிறுவனம் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய வருவாயை ஈட்டு தெரியுது. லீகலாகவும் வருது, முதலமைச்சர் கொடுத்து இல்லீகலாக வருமானத்தை கொடுக்குது. 2500 டாஸ்மார்க் பார்களை வந்து முதலமைச்சர் குடும்பமே நேரடியாக நடத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு காலத்தில் நிலைமை என்ன?
இல்ல அது போல நடத்திட்டு இருந்தா நீங்க வழக்கு தொடரலாமே.
இருங்க இருங்க, நான் முடிச்சிடறேன். இல்லைங்க, ஒரு காலத்திலோட நிலைமை என்ன? டாஸ்மார்க் அமைக்கலைன்னா இங்க உள்ள குட்டி குபேரர்கள், வட்டிக்கடை வேந்தர்கள், மிட்டாமராசுகள், கோட்டைக்கலை சுந்தரக்காரர்கள், ரவுடிகள், இவங்கெல்லாம் துணையோட பெரிய பெரிய முதலாளிகள் கையில் இருந்துச்சு அந்த துறை. எது? சாராய விற்கிற, பிராந்தி விற்கிற துறை. இவங்கெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதுல வந்து நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு வேலை கிடைக்கணும். இந்த பரம்னா அரசுக்கு போற முதல்ல மிகப்பெரிய நிர்வாக சீர்திருத்தம் பண்ணதே அதிமுக தான், புரட்சித்தலைவி அம்மா தான்.
இல்ல அப்ப யாருமே விற்க கூடாதுன்னு தடை பண்ணியிருக்கணும் இல்லையா?
இன்றைக்கு ஃப்ரண்ட்லைன் இல்லைங்க, இல்லைம்மா, அதை உடனே பண்ண முடியாதுமா. இப்ப பெரிய பெரிய மாநிலங்கள்லே நீங்க வந்து அதை உடனே பண்ண முடியாது. இப்ப எங்களுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு அறிவிப்பு விட்டாங்க, மக்களுடைய கோரிக்கையிட்டு அவங்க 2017 தேர்தல் மேனிஃபெஸ்டோக்கு கருத்து கேட்க போறாங்க. அப்போ வந்து இந்த டாஸ்மாக்கை ஒழிங்கன்னு சொல்றாங்க. அப்போ ஓப்பனாகவே சொன்னாங்க மக்கள்கிட்ட, இதை உடனே ஒழிக்க முடியாது, நான் உங்களுடைய கோரிக்கையை பரிசீலிக்கிறேன், ஒவ்வொரு வருஷமும் 500 கடையை குறைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நீதிமன்றமும் உத்தரவிடுச்சு, நெடுஞ்சாலை எங்கெங்கெல்லாம் ஹைவேஸ்ல இருக்கோ அந்த கடைகள்லாம் எடுத்துடணும்னு சொல்லிட்டு. அதன் பேரில் அதெல்லாம் நாங்கள் ஐடென்டி பண்ணி வருஷத்துக்கு 500 கடையை குறைச்சோம். எடப்பாடியார் இருக்க வரைக்கும் அது நடந்துக்கிட்டு இருந்துச்சு. கொரோனா காலத்தில் ஒரு வருஷமே நம்ம குறைக்க முடியல. கிட்டத்தட்ட நாங்கள் 1500 2000 கடையை அந்த 5 வருஷத்துல நாங்கள் குறைச்சோம். இந்த 2021 வந்து இவங்களுடைய தேர்தல் மேனிஃபெஸ்டோலேயே நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்போம், ரெண்டாவது கையெழுத்து மதுவிலக்கு, பூரண மதுவிலக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கு அந்த இருந்த கடையை விட கிட்டத்தட்ட ஒரு 500 கடையை வந்து வந்து அவங்க புதுசாக உருவாக்கிட்டாங்க.
இருங்க இருங்க. அது போக இல்லீகல் பார், சட்டவிரோத பார் 2500 பாரை உருவாக்கிட்டாங்க. இன்றைக்கு 24 மணி நேரம் சாராயம் ஆறா ஓடுது தமிழ்நாட்டில். அதனால ஒரு மோசமான, இப்ப நாங்க உடனே நாளைக்கே வந்து ஒழிப்போம் பூரண மதி சாத்தியமே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ண முடியும். அதிமுக நிலைப்பாடு தான். நாங்கள் சொன்னா எங்களால் அந்த 4.5 வருஷத்துல 2000 கடைகள் நாங்கள் குறைச்சோம். ஆனால் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் அதை முழு நேர தொழிலாக பண்றாங்க. முதலமைச்சர் குடும்பமே நேராக தலையிட்டு பண்ணுது. 2000 இல்லீகல் பார்ல ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய், மாதத்துக்கு 30 கோடி, வருஷத்துக்கு வந்து 360 400 கோடி அந்த குடும்பத்துக்கு போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு மோசமான நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த மாதிரி ஒரு கொள்ளை கும்பலை வச்சு நீங்க எப்படி சீர்திருத்தீங்க? ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டில் வந்து விட எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகட்டும், அதுக்கடுத்து நிர்வாக சீர்திருத்தம்லாம் கொண்டு வரணும். மிகப்பெரிய கடன் இருக்கு. இன்றைக்கு வருஷத்துக்கு இருங்க, வருஷத்துக்கு 70,000 கோடி வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம். 70,000 கோடி வட்டி கட்டிக்கிட்டு இருக்கான். அதனால நீங்க ஆட்சிக்கு வந்தா கூட நாங்கள் உடனே எல்லாம் நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாது. மிகப்பெரிய வேலைகள் இருக்கு, மிகப்பெரிய நிர்வாக சீர்திருத்தம் கொண்டு வரணும். இதெல்லாம் மக்கள் தலையில தான் வெளியே போகுது. அதனால வந்து இலவசங்கிறது ஒழிக்கப்பட வேண்டியதுதான். அதை உடனே பண்ண முடியாது. மக்கள்கிட்ட புரட்சி வேணும், மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய அவேர்னஸ் வேணும். அதற்கு நாம் தமிழர் போன்ற இயக்கங்கள், தமிழ்நாட்டில் தன்னார்வ இயக்கங்கள் மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு இயக்கங்களாக மாறி மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். இலவசம் வாங்குறது தப்பு, இலவசத்துல ஒண்ணு விடிஞ்சிட போறல அப்படிங்கிற ஒரு அவேர்னஸை கொண்டு வரணும். அன்னைக்கு தான் மக்கள் புரட்சி வெடிச்சா மட்டும் தான் இலவசத்தை தடுக்க முடியுங்கிறது எங்களுடைய கருத்து.
சார், இப்போ வந்து இவர் சொன்ன விஷயத்துக்கு உங்களோட கருத்து சார்?
அது படிப்படியாக வரேன். இப்போ வந்து இலவசன்ற கான்செப்ட் வந்து 1530 வரலாற்று, இந்திய வரலாற்றை கூர்ந்து நோக்கிய ஆய்வாளர்கள் தெரியும். 1530ல் வந்து இலவச உணவு ஃபெரோஸ் துக்ளக் காலத்தில் போட்டிருக்காங்க. இலவச உணவு, OAP, old age pension அப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நவீன காலத்தில், அதாவது 1920 19களில் மிட் டே மீல்ஸ் பிரிட்டிஷ்காரன் ஆரம்பிச்சு. இந்த இலவசம், உணவிற்கான தேவை, இதெல்லாம் வந்து எல்லாரும் உடையார மற்ற சமூகம் இருக்குது. உலகளாவிய சமூகத்தில் பொறுத்து கல்லாரும் இல்லாரும் சமூகம் இருக்குது, பசித்தோறும் ருசித்தோறும் சமூகம் இருக்குது. இந்த சமூகம் நிலை இப்படி இருந்து தான் ஆகும், இப்படி தான் இருக்குது. அதில் நான் என்ன சொல்கிறேன், குறைந்தபட்ச அடிப்படையில் உணவு தேவை, தண்ணீர் தேவை, இவைகளை நிவர்த்தி செய்யணும். எனக்கு 2 கோடி இருக்குன்னா அவனுக்கு 2 கோடி இருக்க வேண்டும் என்பது நாம் தமிழ் கட்சியினுடைய கோட்பாடு அல்ல. புரியுதுல? தேவைக்கும் விருப்பத்திற்கும் உணர்ந்துக்கணும். நீங்கள் எனக்கு 2 இட்லி ஒரே ஒரு கெட்டி சட்னி இருந்தால் போதுமானது அப்படின்னு நான் நினைக்கும் பொழுது நீனும் அதே நினைச்சிட்டா அது பொருளாதார சமத்துவம். எனக்கு 2 இட்லி ஆட்டுக்கால் பாயான்னா அது பொருளாதார சமத்துவம் அல்ல, ரெண்டுமே பசி அடக்கும். புரியுதுங்களா? இந்த நிலைக்கு ஆட்சியாளர்கள் கொண்டு போகக்கூடாது என்றுதான். எங்கிருந்து வருது? பெரோஸ் துக்ளக்கிலிருந்து வருது உங்களுக்கு அடிப்படையில். ஒன்று, சாராயம் அந்த போதை இருக்கு இல்லையா, அது வந்து பஞ்சமா பாதங்களில் ஒன்றுன்னு சொல்லிட்டு மனு சொல்லுது. நம்ம மனு இங்கே உதாரணம் காட்டுறது அது 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கிறது. அதனால சாராயம் மானுட வளத்தை கெடுக்கும், அது உங்களுக்கு தெரியாது கிடையாது. மனித வளத்தை சுத்தமாக கெடுக்கும், அவங்களோட இயற்கையான ஆயுளை குறைக்குது. 1937 ராஜாஜி முதல் முதலாக சென்னை மாகாண ஆளுநர் இவரை முதலமைச்சரை பதவி ஏற்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க கேட்டீங்கன்னா, முதல்ல சேலம் மாவட்டம் பிராந்திய பகுதிகளில் ஒரு 2 மாவட்டங்கள் மது விலக்கு அமல்படுத்துகிறாங்க. இதனோட வருவாயை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ண, விற்பனை வரியை புதுசாக விதிக்கிறாங்க. முதல் முதல்ல விற்பனை வரி உருவாக்கியவர் ராஜாஜி அவர்கள். ஸோ நாங்கள் என்ன கேட்குறோம், ஆல்டர்னேட்டிவ் இருக்குல்லப்பா. தற்சார்பு பொருளாதார கொள்கையில் ஆடு மாடுகளை உற்பத்தியினூடாக கால்நடை பராமரிப்பு துறைன்னு இருக்குது, பால்வளத்துறைன்னு இருக்குது. 2024-25 கால்நடை பராமரிப்புத்துறை மானிய கோரிக்கைகள் என்ன அங்கே இருந்து சட்டசபையினுடைய நிகழ்ச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்தந்த பகுதிகளில் தமிழ்நாட்டில்
இல்லை, அதுதான் அதுக்கு நான் ரெண்டே நிமிஷத்தில் முடிச்சிடறேன். இப்போ நான் தோழர் சொல்கிற நல்ல விஷயங்களை இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்கா 2000 கோடியில் வந்து நம்ம சேலத்து பக்கத்தில் ஆத்தூரில் உருவாக்கினோம். அடுத்து அது வந்து மிக அந்த அந்த பணியே முடிஞ்சிருச்சு. 4.5 வருஷம் இன்னைக்கு எப்பயோ ஓப்பன் பண்ணி மிகப்பெரிய அது நன்மை இருந்திருக்கு அந்த கால்நடை பூங்காவால். இன்னைக்கு திமுக வந்து அந்த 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 கால்நடை பூங்காவை செயல்பட விடாமல் தடுத்துச்சு. இப்படி ஒரு ஆட்சி மாற்றம் வரும்போது எங்கிட்டு நல்லா செய்ய முடியும்? மக்கள் தொடர்ந்து ஒரு கட்சிக்கு, நல்ல கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் வந்து நம்ம வந்து அடுத்த கடத்துக்கு போக முடியும். அடுத்து கண்ணி பண்ணுங்க.
அதாவது அந்த 12,525 சிற்றூராட்சிகள், அதாவது பஞ்சாயத்தில் சொல்ற டோட்டல் மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த பகுதியில் இருக்கிற கால்நடைகளை, அது நாட்டு மாடுகளை சரிப்படுத்தி வைத்துக்கொள்வது, அதை சப்ஸ்டைன் பண்ணிக்கிறது, மேலும் அந்த கால்நடைகளை உற்பத்தி அதிகமாக பெருக்குவது, இனப்பெருக்கங்களை அதிகமாக பெருக்குவது மானிய கோரிக்கையோட தீர்மானம். 2023-24 1 கோடி கால்நடைகள் இருக்குன்னா அதே தான் அடுத்த ஆண்டுகள் இருக்குது. கால்நடை பராமரிப்புத்துறை அந்த அமைச்சர் அந்த துறையினுடைய வேலையே ஒன்றும் இல்லை. பால்வளத்துறையும் இப்படிதான் இருக்குது. ஊழலுடைய ஊன்றுகோலாக இருக்குது. புரியுதுங்களா? இவனுங்க என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன உதாரணம், 80% பால் நிவர்த்தியை பிற மாநில பிற மொழியாளர்களாக இருக்கிற பிற மாநில தனியார் நிறுவனம் பூர்த்தி செய்யுது. கர்நாடகாவில் நந்தினி பால் நிறுவனம் ஒரு நாளைக்கு சென்னையில் மட்டும் 1 லட்சம் லிட்டர் பால் விற்கிது. ஆந்திராவிலேருந்து ஹெரிட்டேஜ் வருது, ஆந்திராவிலேருந்து திருமலா வருது. தமிழ்நாட்டில் ஹட்சன் என்கிற தனியார் நிறுவனம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மட்டும் 2 கோடியே 10 லட்சம் லிட்டர் பால் விற்பனையாகுது தமிழ்நாட்டில். இதில் 80% பிற மாநிலத்தினுடைய தனியார் நிறுவனம் பாலை பூர்த்தி செய்கிறது. அங்கங்கே பால் தட்டுப்பாடு இருக்குன்னு நீங்கள் நினச்சக்கூடாது. அங்கே பால் தேவை போக உபரி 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 இங்கே கொண்டாந்துடுறான்.
அதிக அளவுல இருக்கிறது.
உங்களை அறிவு கெட்ட பரதேசி நாய்களா, ஒரு மாநிலம் தன் தேவைக்கு போக பிற மாநிலத்துக்கு பாலை கொடுத்து உதவுது. புரியுதுங்களா? இந்த நாடு எப்படி இருந்தது தெரியுமா? மடத்தமை மாமையில் பணிக்கும் என்றருளி படாமிந்த கடா நல்லிசை கடா யானை களிமான் பேகன் புறநானூற்று பாடல் பாடுது. மயில் கடும் குளிரில் நடுங்கி அஞ்சுகிறது என்று பயந்து பேகன் என்ன பண்றான்? ஒரு போர் லேசா போத்திட்டு போறான் மயிலுக்கு. அனைத்து உயிர்மை நேய மனிதர்களாக, அனைத்து உயிர்மை நேர அரசர்களாக இருந்திருக்கான். புரியுதுங்களா? அத்தனை உயிர்களுக்கும் சமமான அன்பை செலுத்தியிருக்கிறான்.
நாடு வந்து ஆகப்பெரும் செழிப்பான வளமான நாடாக தமிழ்நாடு இருந்திருக்குது. உலகின் சொர்க்கத்தை ஒன்று நான் கண்டேன் எனில் இது தமிழ்நாடு தான் சொல்லிட்டு ஸ்டீஃபன் வந்து 1499 பிரிட்டிஷ் பேரரசில் இருக்கிற தன் தகப்பனார் கடிதம் இருக்குது. அந்த தகப்பனாரோட கடிதம் இன்னமும் மியூசியத்தில் இருக்குது. இதெல்லாம் இந்த வரலாற்றை பார்க்கும்போது இந்த இடம், இந்த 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 தேசம், தமிழ் தேசம், தமிழ்நாடு எப்படியாப்பட்ட இயற்கை வளங்களை கொண்டிருக்கிறது. மலையில சுரண்டி சாப்பிட்டு நடுவில் ஒரு ரவுண்டு வட்டத்தை போட்டு வைக்கிறேன் நான் பரதேசி நாய், திருப்பி உன்னால் உருவாக்க முடியுமா? தண்ணி இல்லைன்னா எங்கனோ மழை பெஞ்சா தேக்கி வச்சிருக்கலாம். 945 மில்லிமீட்டர் ஒரு ஆண்டு தண்ணி மழை பெய்யுது, அது தேக்கி வச்சுக்கலாம். மரம் நட்டு வச்சுக்கலாம். மழையை குடஞ்சி விட்டா ஏன் மழையை உன்னால் உருவாக்க முடியாது இல்லை. நாம் என்ன பண்ணுறோம்? உனக்கு சோர்ஸ் இருக்குது, ஆடு மாடுகளை சரி பண்ணலாம். அதால் தான் நாம் தமிழ் கட்சி என்ன பண்ணுது, மாடுகளுடைய அந்த விழிப்புணர்வு மாநாடு, ஆடு மாடுகளை வந்து வளர்த்தல் வந்து அரசு பண்ணி அந்த கான்செப்ட் கொண்டு போகுது. அடிப்படை பொருளாதாரம் எங்கே இருக்குன்னு தெரியாமலே மெண்டல் மாரி போய் சாராயத்தில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டால் இந்த சமூகம் உருப்படுமா, கியூவில் நிற்குமா? இன்னைக்கு கிட்டத்தட்ட கல்வி கற்றவர்கள் 1 கோடி பேர் வந்து அரசு வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செஞ்சிருக்காங்க. நீ எத்தனை கோடி பேருக்கு வேலை கொடுத்துறீங்க?
அதுதான் அனைத்து மக்களும் வந்து அரசு வேலையை எதிர்பார்க்க கூடாது, தனியார்லயும் நீங்க வந்து சேர்ந்து வேலை பணியாற்ற வேண்டும்.
மாடுகளை நீ ஊட்டமாக கொடுத்தால் மட்டும்தான் இந்த பால் உற்பத்தியை நம்ம மேம்படுத்த முடியும். அந்த வேலையில அவன் செஞ்சிடறானே. எல்லா இடத்துலையும் தனியாருடைய முதலாளிகள் பங்கு தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கா இல்லையா?
இல்லை, நீங்கள் ஒரு சில விஷயங்களை உண்மையும் பேசுங்க. நீங்கள் நல்லா கரெக்டாக பேசுறீங்க. நாங்கள் வந்து ஆடு கோழி மாடு எல்லாமே கொடுத்த அம்மா இருக்கும்போது, பட்டு ஆட்சி மாற்றம் வரும்போது எல்லாமே இப்போ எங்கே இந்த 4.5 வருஷத்துல யாருக்காவது கொடுத்தாங்களா? இவ்வளோ பெரிய கோழிகள் கொடுத்தான், ஆடு கொடுத்தான், ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் ஆடு கொடுத்துப்பான் அந்த 4.5 வருஷத்துல அந்த ஆடு கோழி வழங்கும் திட்டத்தில்.
இல்ல, அந்த ஆடு மாடுகளும் வந்து நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை கொடுக்காம வந்து ஒரு 10 டேஸ்ல 20 டேஸ்ல சாக போற மாடுகள்லாம்
தகவல் தவறான தகவல். நாங்கள் கொடுத்தோம். ஆனால் அடுத்த கட்டம் வர்ற ஆட்சியாளர்கள் வந்து அந்த திட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டான். அப்புறம் எப்படி தற்சார்பு பொருளாதாரம் வளரும்னு கேட்குறேன். இப்போ நீங்கள் நண்பர் சொல்கிறாரு, தோழர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு ஆந்திரா வந்து 80% வந்து பாலை வந்து அவனுக்கு தேவை போக இங்கே அனுப்புகிறான் அப்படின்னா அங்கே நிர்வாகம் கரெக்டாக இருக்கு. இப்போ நாங்கள் அதை உருவாக்க முயற்சி பண்ணுறோம், அதுக்கு முட்டுக்கட்டை மக்கள் போடும்போது இப்போ
இல்ல, நீங்க சரியான முறையில உருவாக்க நினைச்சிருந்தா ஆட்சி மாற்றம் வந்திருக்காது.
சரியான முறையில் 2 லட்சம் ஆடு கொடுத்துருக்கான், கிட்டத்தட்ட 50,000 மாடு கொடுத்துருக்கான், 5 லட்சம் கோழி கொடுத்துருக்கான்.
மறுபடியும் அதிமுக
ஆட்சியாளர் அடுத்து வர்ற ஆட்சியாளர் அதை கன்னியூ பண்ணோம். இப்போ நீங்கள் லேப்டாப்னு சொன்னீங்க, இந்த லேப்டாப்னால ஒரு பெரிய புரட்சி நடந்திருக்கு. நீங்கள் சாதாரண குப்பை சுப்பமயம் கூட லேப்டாப் வாங்கி அவனுக்கு இன்னைக்கு லேப்டாப் கொடுக்குறது பெரிய மேட்டர் இல்லை. ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் லேப்டாப் சாதாரண விஷயம் இல்லை. அன்றைக்கெல்லாம் லேப்டாப் தொட்டு கூட மாக்காதெல்லாம் கவர்மெண்ட் லேப்டாப் வாங்கணும், அதான் உண்மை. அன்றைக்கி லேப்டாப் வாங்கினா ஒரு 50,000 வேணும். அப்படி கொடுத்து பெரிய புரட்சி ஏற்படுத்தி ஐடி புரட்சியில் இன்றைக்கி நிறைய பேர் போய் லட்சக்கணக்கில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேற விஷயம். புரட்சி தலைவி அம்மா கொடுத்த லேப்டாப்பில் போய் படித்து இன்னைக்கு லட்சக்கணக்கில் வெளிநாடுகளில் சம்பாரிச்சிட்டு இருக்கான், மெட்ராஸில் ஐடி கம்பெனியில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். அதனால மிகப்பெரிய புரட்சிலாம் ஏற்படுத்திட்டு இருக்கான். ஆனால் இன்னைக்கு இந்த அரசு நாங்கள் 52 லட்சம் லேப்டாப் கொடுத்தோம். இன்னைக்கு வெறும் 10 லட்சம் லேப்டாப் இன்னும் கொடுக்கவே இல்லை. ஒரு 50,000 லேப்டாப் கொடுத்து அதுக்கு வந்து ஒரு 1000 கோடியை செலவு பண்ணி விளம்பரம் பண்ணுது. இப்படி ஒரு விளம்பர மாடல் அரசா இருக்கு, ஒரு மோசமான அரசா இருக்கு. ஆட்சி மாற்றம் ஏற்படுத்த மட்டும்தான் இவங்களுடைய எண்ணங்களை நாங்கள் செயல்படுத்த முடியும். அதற்கு எங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஒத்துழைப்பு தேவை. அதனால அவேர்னஸ் தேவை. இலவசத்தை உடனே ஒழிக்க முடியாது, உடனே சாராயத்தை ஒழிக்க முடியாது, உடனே டாஸ்மார்க் ஒழிக்க முடியாது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைக்க முடியும். சீமான் வந்து ஆவேசமா பேசுறாரு, அவங்களுடைய தொண்டர் அவருடைய தோழர்களும் ஆவேசமா பேசுறாங்க. அதெல்லாம் உடனே சாத்தியம் கிடையாது. இதுக்கு வந்து ஒரு முறையான, இப்ப இங்க 2 கட்சிக்கு தான் கட்டமைப்பு இருக்கு. உடனே நாளைக்கே ஆட்சி வரக்கூடிய கட்சி அதிமுக, இல்லைன்னா திமுக. திமுகங்கிறது இந்த 5 வருஷத்துல ஆட்சியில இருந்து ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரை இருங்க, கெட்ட பேரை சம்பாரிச்சு வச்சிருக்காங்க.
ஆனா இந்த தடவை கள சூழல் மாறும்னு சொல்றாங்களே.
அவங்களுக்கு தெரியும் கள நிலவரம். இன்னைக்கு அடுத்த கட்டம் யாரு? அதிமுக தான் அந்த வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு வரும்போது எங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கும்போது இவங்களுடைய இப்ப அவங்க தலைவர் தான் கேட்டாரு, எங்களுக்கு வந்து வந்து தைப்பூசத்துக்கு லீவ் வேணும், தமிழுடைய பண்டிகைன்னு சொல்லிட்டு நான் கொடுத்தான். இந்த மாதிரி உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நாங்கள் அமர்த்தியா சென்டை கேட்க மாட்டோம், நாங்கள் ஐபேக்கு பிரசாந்த் கிஷோர்கிட்ட கேட்க மாட்டோம். நாங்கள் இங்கே உள்ள மக்களை மதிப்போம், இங்கே உள்ள கட்சிகளை மதிப்போம். இவங்களுடைய கருத்துக்கள்லாம் கேட்டு தான் நாங்கள் ஆட்சி நடத்துவோம். அதனால இந்த இலவசங்கிறது உடனே ஒழிக்க முடியாது, இந்த சாராயங்கிறது உடனே ஒழிக்க முடியாது, டாஸ்மாக் உடனே ஒழிக்க முடியாது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தான் ஒழிக்க முடியும். பூரண மதுவிலக்குங்கிறது உங்களுக்கு யூபி மாதிரியே வளராத மாநிலங்களில், பீகார் மாதிரி வளராத மாநிலங்களில் கொண்டு வந்துடலாம். ஆனால் தமிழ்நாடுங்கிறது ஒரு மோஸ்ட் ஆஃப் the people நம்ம இங்கே நல்லா படிச்சுட்டோம், வளர்ந்துட்டோம். ஆனால் இங்கே வந்து வெளிநாட்டுக்கு இணையாக இங்கே வந்து மக்கள் வந்து தன்னை வந்து அடிக்கடி வெளிநாடு போகிறது இப்படி இந்த மாதிரி இருக்குது. இப்போ எந்த வெளிநாட்டு கண்ட்ரிலையும் அப்ரூவ்டு எல்லா மேக்சிமம் உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த ஆல்கஹாலுங்கிறது எல்லா நாட்டிலையும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து அங்கே உள்ள சூழல் வேற, அங்கே வந்து அந்த குளிர் பிரதேசம், அதனால அவங்களுக்கு ஒரு சூழல் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி பெரிய குளிரும் கிடையாது, பெரிய வெயிலும் கிடையாது. நாம் வந்து ஓரளவு நல்ல மாநிலத்தில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மித்த இப்போ டெல்லியை கம்பேர் பண்ணது தமிழ்நாட்டில் நம்ம கொடுத்து வச்சவங்க தான். இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது இங்கே பூரண மது விலக்குங்கிறது ஏற்றுக்கிறப்பட்டு தான். ராஜாஜி அந்த காட்டில் வந்து இது பண்ணி அதை வந்து அது வந்து வெற்றி பெற்றது, சக்சஸ் ஆயிருக்கு. அதனால இதை கொண்டு வரலாம். ஆனால் உடனே கொண்டு வர முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட்சி நிர்வாகம், மக்கள் ஒரு நல்ல நிர்வாகத்துக்கு நல்ல தலைமைக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பூரண மதுவுக்கு சாத்தியம். உடனே மரியாதைக்குரிய சீமான் சொல்ற மாதிரி நாளைக்கே இந்த வந்து டாஸ்மார்க் ஒழிச்சிட முடியாது, நாளைக்கே இலவசங்கள் ஒழிச்சிட முடியாது.
இல்ல, சீமான் அவர்கள் சீமான் அவர்கள் ஆல்டர்னேட்டிவா கல்லு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்றாரு. இது வந்து விஷம்னா இது வந்து உடம்புக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாரு இல்லையா? அப்ப பனை மரங்கள் வந்து வளர்க்கப்படலாம், அதுல இருக்க கல் எடுத்து விற்கலாம்.
இப்போ நீங்கள் வந்து எங்களுடைய முதல்ல எங்களுடைய தேர்தல் அறிக்கைக்குள்ள வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து போய் அறிக்கை கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கல்லுக்கு வந்து நல்ல பானம் அப்படிங்கிற விஷயம் வந்துக்கிட்டு இருக்கு. இதை நாங்கள் எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சொல்ல போகிறோம், கன்சிடர் பண்ண போகிறோம். அதனால வந்து அடுத்த ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் நாங்கள் பரிசீலிப்போம், கண்டிப்பாக பரிசீலிப்போம்.
சார், நீங்க ஏதாவது கருத்து இருந்தா சொல்லுங்க.
அதான் இப்போ கடைசியாக என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தோழர் என்ன சொல்றாரு, வளர்ந்த மாநிலத்தில் மது அவசியம்ன்றாரு.
அவசியம் சொல்லல, உடனே நம்ம வந்து நம்ம வளர்ந்த மாநிலம் மிகப்பெரிய லெவல்ல வெளிநாடு தொடர்புகள் இருக்கு, நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அது ஏற்கனவே பல்வேறு எடப்பாடியார் ஆட்சி காலத்திலே பல்வேறு கட்டங்களில் உச்சநீதிமன்றம் கண்டிச்சிருக்கு. வாசலை வந்து NH 45 தேசிய நெடுஞ்சாலையில் திறக்காதீங்கன்னு சொல்லி கண்டிச்சிருக்குது. அவங்க பின்வாசல் வழியாக விற்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன் கேட்டீங்கன்னா, மது மட்டும்தான் ஒரு நாட்டினுடைய வருவாய் பெருக்கக்கூடிய ஆகப்பெரும் வருவாய் அல்ல. பிரான்ஸில் பார்த்தீங்கன்னா விபச்சாரத்தை வந்து உள்நாட்டினுடைய GDPயில் 1% சேர்த்துக்கிறான். அப்போ அதுவும் சரியில்லை. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் அது ஒரு சட்டவிரோதம், மராட்டியத்தில் அது சட்டப்பூர்வம். சரி, புரியுங்களா? வருமானத்தை பெருக்குவதற்கு என்ன வேற வேணாலும் செயல்பாடுகள் இருக்கிறத ஊக்குவிக்கணும், இருக்கிறத சரி ஊட்டணுன்றதான் எங்களோட கோட்பாடு. புரியுதுங்களா? லஞ்ச லாவணியத்தை தவிர்க்கணும். எதெல்லாம் இலவசமாக கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். கல்வி, மருத்துவம் இலவசம், குடிக்கிற நீர் இலவசம், ஆரோக்கியமான மருத்துவம் இலவசம், இப்படிலாம் கொடுக்கலாம்.
சார் சார் இப்போ நீங்கள் சொல்கிறலாம் உடனே சாத்தியம் கிடையாது.
புரியுதுங்களா?
இங்கே வந்து கருணாநிதிங்கிற கருணாகரன் தமிழ்நாட்டில் பூந்து மக்களை பிளவுபடுத்தி மதத்தால் ஜாதியால் தமிழ்நாட்டை பிளவுபடுத்தி கூறு போட்டு வச்சிருக்காங்க. இதை உடனே சரி பண்ண முடியாது. அவர் வந்து இங்கே ஒரு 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 ரொம்ப மைனூட்டாக தமிழ்நாட்டை ஒரு அரசியல் பண்றாரு.
இல்லை இப்போ.
வடக்கேனா ஒரு இரு சமூகங்களை மோத விடுறது, தெற்கேனா இரு சமூகங்களை மோத விடுறது, மதங்களை வந்து மோத விட்டு வந்து வேடிக்கை பார்க்கறது. இப்படி ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பே அவங்க வந்து மீடியா கையில் வச்சுக்கிட்டு மிகப்பெரிய தமிழ்நாட்டில் கோடிகளை கொள்ளையடிச்சு வச்சுட்டு தமிழ்நாட்டை அவ்வளோ ஈஸியாக நீங்கள் வந்து ஒற்றுமைப்படுத்த மாட்டாங்க. உடனே எல்லாமே சாத்தியக்கூறாகாது. மரியாதைக்குரிய சீமான் பேசுறதுல வந்து நியாயம் இருக்கு, உண்மை இருக்கு. ஆனால் இதையெல்லாம் உடனே வந்து சாத்தியப்படுத்த முடியாது. இங்கே ஒரு மிகப்பெரிய கருணாக குடும்பம், மிகப்பெரிய தமிழர்களுக்கு சம்பந்தம் இல்லாத குடும்பம், தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எந்த தொடர்பு இல்லாத ஓங்கல்ல இருந்து ஓடி வந்த கூட்டம் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங்கா உட்காந்துக்கிட்டாங்க. அவங்க இருக்கு வரைக்கும் அந்த குடும்பத்தை வந்து தமிழ்நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டுற வரைக்கும் நீங்க சொல்றலாம் சாத்தியமே கிடையாது. தமிழ்நாட்டை அன்றைக்கு உள்ள காலகட்டங்கிறது வேறு. ஒரு பிறப்பால் எம்ஜிஆர் வேறு மாநிலத்தை சேர்ந்தவராலும் வந்து அவர் உண்மையா வந்து தமிழை நேசிச்சாரு, தமிழனை வந்து நேசிச்சாரு, திட்டங்களை கொண்டு வந்தார். அம்மா வந்து உண்மையா நேசிச்சாங்க. ஆனால் கருணாநிதி குடும்பம் இங்க வாழ்ந்துகிட்டு ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டை அழிக்கிறதுக்கு, தமிழையும் தமிழ் மக்களையும் பழி வாங்குறதுக்கு செயல்பட்டு இருக்கு. இந்த குடும்பத்தை தமிழ்நாட்டு அரசியலிருந்து ஒழிச்சா மட்டும்தான் உங்களுடைய எண்ணங்கள் கனவுகள்லாம் நிறைவேறும்.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விளக்கம் அளிச்சிருக்கீங்க, அதற்கு நன்றி.